வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் தான் சொல்லணும். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நீண்ட நாளைக்கு பிறகு நல்ல ஒரு நாட்டுக்கோழி ரசமும் வச்சு நாட்டுக்கோழி இறைச்சி பிரட்டலும் செய்ய போகிறோம்.
உண்மையிலே தானே நாட்டுக்கோழி என்றால் அதில் ஒரு சுவை வந்து தனி சுவை, வித்தியாசமாக இருக்கும், நல்ல வாசமாயும் இருக்கும்.
தனிச்சுவை உண்மையிலும்.
என்ன அதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு வந்து நாட்டுக்கோழி ரசமும் கறியும் செய்ய போகிறோம். உண்மையிலேயே ரசம் என்றால் தெரியும் தானே எல்லாருக்கும். அந்த தடிமன்கள் காய்ச்சல்கள் இந்த இப்போதைய காலநிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். என்ன இப்போ கூடுதலாக எல்லாருக்கும் வந்து கூடுதலாக தடிமன் காய்ச்சல் வந்து கொண்டிருக்கு.
ஏற்ற மாதிரி இருக்கும் உண்மையிலுமே.
என்ன இந்த கிளைமேட் வந்து பிரச்சனையால்.
பிரச்சனையால் நாங்கள் இப்போ நாட்டுக்கோழி இல்லாதாக்கள் சும்மா ரசம் வச்சு குடிக்கலாம்.
ஓ சும்மா ரசம் வச்சு குடிக்கலாம்.
நாங்கள் நாட்டுக்கோழியில் இன்றைக்கு ரசம் வச்சு காட்ட போகிறோம். அதோட பிரட்டல் கறியும் வச்சு சாப்பாடுமே என்ன.
அதை விட எல்லோரும் சேர்ந்து தான் சமைக்க போகிறோம். என்ன அம்மா தங்கச்சி எல்லோரும் சேர்ந்து வயலுக்கு இருந்து சமைக்க போகிறோம்.
எல்லாம் சேர்ந்து தான்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இந்த இயற்கையோட வந்து வித்தியாசமாக இருக்கும் இந்த காணொலி. அப்படியே வாங்க பார்ப்போம்.
நாங்கள் நாட்டுக்கோழி நல்ல வடிவாக உரிச்செல்லாம் எடுத்து போட்டோம். இனி வடிவாக கழுவி போட்டு வெட்ட தொடங்க போகிறோம். நல்ல வடிவாக நாங்கள் கழுவி எடுப்போம். நாட்டுக்கோழி பொதுவாக வந்து நாங்கள் முதல் வடிவாக கழுவி போட்டு தான் வெட்ட தொடங்க வேணும். வெட்டினா பிறகு கழுவக்கூடாது. நாங்கள் வந்து ரெண்டு தண்ணியில் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இனி வந்து நாட்டுக்கோழியை வெட்ட தொடங்குவோம். நாங்கள் இறைச்சியை வெட்ட தொடங்க போகிறோம். இந்த எலும்புகளை வச்சு கொண்டு தான் ரசம் செய்ய போகிறோம். இப்போ எலும்புகளை வெட்டி நாங்கள் பிரிம்பாக எடுத்துக்கொள்ளுவோம். இந்த நாட்டுக்கோழியை பொறுத்தளவில் நாங்கள் வந்து இறைச்சியை சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க வேணும். இப்போ ப்ராய்லர் கோழின்னு சொன்னால் பெரிய துண்டாக வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டினா தான் சுவையாக இருக்கும். இந்த நாட்டுக்கோழி இறைச்சி வந்து சரியான ரஃப்பான இறைச்சி. ஏன்னா இந்த ஒரு துண்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ சத்தும் உடம்புக்கு சேரும், நல்லது.
பிராய்லர் கோழி ஈஸியாக வெட்டி போடலாம், இது வெட்டுறது கஷ்டம். என்ன
உண்மையிலே தான். பிராய்லர் கோழி 5 கிலோ வெட்டுறதும் சரி, இது ஒரு 1.5 கிலோ வெட்டுறதும் சரி. நாங்கள் ரசத்துக்குரிய எலும்பெல்லாம் நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டோம். முதல் அவிய விடப்புறம் சட்டிக்க போடுவோம்.
என்ன கொஞ்சம் எலும்பு தாங்களே.
எலும்பு அதுதான் அப்படி நல்ல வடிவாக ஊறி நல்லா இருக்கும் அது. அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சளும் உப்பும் தான் சேர்த்து முதல் அவிய விடப்புறம். இப்போ நாங்கள் வந்து இந்த எலும்புகள் அவியறதுக்கு அளவாக தண்ணியை சேர்த்து அவிய விடுவோம்.
மூடி போட்டு அடுப்பை நல்லா எரிச்சு விடுவோம்.
எங்களுக்கு ரசத்துக்கு வந்து எலும்பெல்லாம் நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து சரக்கு பொருள் எல்லாம் இடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். முதல் பார்த்தீங்கன்னா செத்தல் மிளகாயை இடிக்க போகிறோம். செத்தல் மிளகாயை நாங்கள் நல்ல வடிவாக இடிக்க வேணும். இது இடிபடும், இந்த உரல் கல் உரல் தான்.
ம்.
செத்தல் மிளகாய் எங்களுக்கு இடிபட்டது காணும். நாங்கள் அதோட பார்த்திங்கன்னா மல்லியை போட்டு இடிக்க போகிறோம். இந்த ரசத்துக்கு மற்ற சரக்கு பொருள் பார்த்திங்கன்னா மிளகு இருக்குது, நச்சீரகம் இருக்குது, உள்ளி இஞ்சி இருக்குது. அதோட நாங்கள் முடக்கத்தான் எல்லாம் பிடுங்கி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ வந்து மல்லியை நல்ல வடிவாக இடித்து கொள்ளுவோம். அதோட இந்த ரசத்துக்கு வந்து நாங்கள் பச்சையாக தான் இடிக்கணும். இது வந்து வறுத்தொண்டும் இடிக்கிற இல்லை, சரக்கு பொருள் பச்சையாக தான் எல்லாமே இடிச்செடுக்க வேணும்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அம்மா வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் துப்புரவாக்குறா. அப்படியே சுஜி இடிச்சு முடிஞ்சதோ?
ஓ, மல்லி இடி விட்டுட்டு மல்லி இடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னாடா அது கொஞ்சம் கோது கோதாக வருமில்ல, அதுதான் கொஞ்சம் நல்ல வடிவாக இடிக்கணும் நாங்கள்.
ம்.
மல்லி இப்போ நல்லா இடிபட்டுட்டுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் நச்சீரகமும் மிளகும் போட போகிறோம்.
வாசம் பெறுதுண்ணா.
மிளகெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் செத்தல் மிளகாயும் எடுத்துக்கொள்ள வேணும். எங்களுக்கு அளவாக நாங்கள் இதை எடுத்துக்கொண்டாங்க. உங்களுக்கு உரைப்பு கூடவா தேவைன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் செத்தல் மிளகாயை கூட்டி எடுத்துக்கொள்ளலாம். மிளகு ஆக கூட போட்டால் எரிய தொடங்கிடும். அப்போ அளவாக போட்டுக்கொள்ளும்.
அதான் சுண்டெல்லாம் மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கும்.
அப்போ அதை அளவாக போட்டுக்கொள்ள வேணும்.
இந்தியாவில் கொதிக்குதோண்டு பார்க்கட்டும்.
ஓ, அடுப்பையும் அப்படியே ஒரு எரிச்சு விடுங்க. திறந்து பாருங்க ஒரு அவிதான் அப்படியான்னு.
ஓ,
இன்னும் கொஞ்சம் அவியட்டுக்கு. நாங்கள் இது இடிக்கிற கடையில் அது அவிஞ்சு காணும்.
இந்த உப்பும் மஞ்சளும் போட்டு அவிய வச்சுட்டு துறக்கவே நல்ல வாசம் அடிக்குது.
வாசம் அடிக்குதானே, நாட்டுக்கோழி எலும்பு தானே, இப்போ நல்ல வாசமாக தான் இருக்கும்.
ம், உண்மையாக தான். அதை விட இப்போ நாட்டுக்கோழி இனமே அழிஞ்சு கொண்டு வந்துட்டு தெரியுமா? முதல் வந்து கடவுளியெல்லாம் முட்டைகள் வந்து சும்மா நார்மலாக இருக்கும்.
இருக்கும். இப்போ குறைவு,
இப்போ நாட்டுக்கோழி முட்டை பண்ணுறாண்டால்
கஷ்டம் உண்மையிலேயுமே.
சரியான கஷ்டம். அதை விட என்ன மட்டும் சொல்லுங்க அப்போ, இப்போ நாட்டுக்கோழி என்று சொல்கிறதே அரிது. முதல் கோழி என்றாலே நாங்கள் நாட்டுக்கோழி என்று தான் சொல்லுவோம், நாட்டுக்கோழியை தான் சொல்லுவோம்.
கோழி சொல்லுவோம் உண்மையிலேயும் தான்.
இப்போ நாட்டுக்கோழி என்று சொன்னால் தான் எங்களோட ஊர்கோழி என்று விளங்கும்.
விளங்குது உண்மையிலே. கோழி என்ன இல்லாட்டிக்கு பிராய்லரை தான் கோழின்றது.
இப்போ கோழி என்றால் பிராய்லர் தான் எல்லாரும் நினைப்பினோம். அந்தளவுக்கு நாட்டுக்கோழி இனம் வந்து அழிஞ்சு கொண்டு வந்துட்டு.
இப்போ நாங்கள் வந்து இங்கே கூடுதலாக பறவை வழக்கில் அது என்னென்னா திறந்து விட்டால் பயிர் கொடிகள் எல்லாத்தையும் சேதப்படுத்தும்.
ம் அதுதான்
கூடிய பாகம் அடைச்சி போட்டு தான் நாங்கள் பார்த்து தான் திறந்து விடுறது. என்ன 2 மணிக்கு பிறகு தான் நாக்களை திறந்து விட்டு கொஞ்சம் நேரம் நின்று பார்க்க வேணும், மேய்க்க வேணும்.
திறந்து விடுறது. ஏன் அதை விட இங்கே நெல்லெல்லாம் கதிராக்கி கொண்டிருக்குது. இப்போ கோழி இதுக்குள்ளே எல்லாம் வந்தோடனே அப்படியே நெல்லை மடித்து மடித்து சாப்பிட்ரும். பாருங்க இப்படி கதிர் வந்திருக்குண்டு. அதோட இங்கே உளுந்துகள் எல்லாம் காய்க்க வலிக்கிட்டு பூக்க வலிக்கிட்டால் பூக்கள் காயல் எல்லாமே கோழி சாப்பிட்ரும்.
ஆனால் எங்கட நாட்டுக்கோழி தான் இன்றைக்கு,
எங்கட நாட்டு கோழியில் எங்கட வீட்டு கோழி.
எங்கட வீட்டுக்கோழி
என்னம்மா பதம் சரியா இருக்கோ?
இறைச்சி அவிஞ்சிட்டுது.
வச்சு எலும்பெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது.
ஓ, நல்லா அவிஞ்சிட்டுது. தக்காளி பழம் வெங்காயம் அது போடும்.
நாங்கள் தக்காளி பழம் கிணக்க போடையில் ஒரு தக்காளி பழத்தை சின்ன நான் வெட்டி போட்டு போட போகிறோம். அதோட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்குல்லோ, சின்ன வெங்காயத்தை முழுசாகவே நாங்கள் போட போகிறோம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் சில பேர் வந்து கொஞ்சம் இடித்து போட்டு போட்டுக்கொள்வினோம். ஆனால் இது இப்போயே போட்டு விட்டு அவிஞ்சிருந்தானே அப்போ நல்லா இருக்கும்.
அவிஞ்சிருந்தாலும்.
இப்போ வெங்காயம் தக்காளி பழம் எலும்பெல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக அவியட்டுக்கும் அப்படியே மூடி விடுவோம்.
ஓ, மூடுங்க.
பார்த்திங்கன்னா மிளகு நச்சீரகம் எல்லாம் நல்லா இடிபட்டுட்டுது எங்களுக்கு. அடுத்ததான் நாங்கள் இஞ்சியும் உள்ளியும் நல்ல வடிவாக தோலெல்லாம் நீக்கி கழுவி வச்சிருக்கிறோம். அதையும் போட்டு அடிச்சு கொள்ள போகிறோம். உள்ளி இஞ்சி எல்லாம் எங்களுக்கு நல்லா அடிபட்டுட்டுது. நாங்கள் கடைசியாக பார்த்திங்கன்னா முடக்கத்தானியில் நல்ல வடிவாக கழுவி வச்சிருக்கிறோம். அதையும் கொஞ்சமாக இடித்து போட்டு தான் இதோட சேர்த்து இடித்து போட்டு போட போகிறோம்.
இது ஒரு மூலிகை என்ன, இந்த நாரி பிடிப்புகள் அதுகளுக்கெல்லாம் நல்லது.
மூலிகையோ கட்டாயம் ரசத்துக்கு போடுற மூலிகை
இந்த முடக்கத்தான் இல்லாட்டி ரசம் அந்த என்ன சொல்கிறது குடித்த மாதிரியே இருக்காது. ரசம் வைக்க மாட்டேன் அந்த பழைய ஆட்கள் எல்லாம் முடக்கத்தான் இல்லாமல் ரசம் வைக்க மாட்டேன்.
இருக்காது. வைக்க மாட்டேன். இப்போ வந்து ரசத்துக்குரிய சரக்கு ஃபுல்லாகவே நாங்கள் இடிச்சிட்டோம். இப்போ இதை வடிவாக எடுத்துக்கொள்ள போகிறோம். நல்ல ஒரு வாசமாக இருக்குண்ணே.
ம்
இதுலேயே தனியாக ரச வாசம் மாதிரியே இருக்குது. அப்படியே
இப்போ இறைச்சி தான் போட்டு வைக்கணும் இல்லை, இதை போட்டும் வைக்கலாம். என்ன
இதை போட்டு தனியாக ரசம் வைக்கலாம். புளி சேர்த்து வச்சா சரி. நாங்கள் வந்து இடிச்செடுத்து வச்சிருக்கிற சரக்குக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரைக்க போகிறோம். அப்படியே நல்ல வடிவாக கரைச்சி விடுவோம். கரைச்சி போட்டு தான் நாங்கள் எலும்புற இதோட எலும்பு அவியிற எலும்போடு சேர்க்க போகிறோம் இதை. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்ல வாசமாக இருக்குன்னு நல்லா அவிஞ்சிட்டு எலும்பெல்லாம்.
அவங்க பற்றிட்டு பார்த்தீங்களா தண்ணி
இப்போ வந்து கரைச்சி வச்சிருக்கிற சரக்கு பொருளை ஃபுல்லாகவே இதுக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறோம்.
இப்போ எங்களுக்கு ரசத்தின் தண்ணி எங்களுக்கு காணாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் நாங்கள் தண்ணி சேர்த்து விடலாம். இல்லை எங்களுக்கு காணாது, நாங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம். இனி வந்து எங்களுக்கு ஒரு கொதி கொதிச்சாலே காணும் ரசம். ஏன்னா எலும்பெல்லாம் நல்லா அவிஞ்சு தானே இருக்குது. அப்போ ஒரு கொதி கொதிச்சா காணும். நாங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்ல புளி வந்து திக்காக கரைச்சி வச்சிருக்கிறோம். அதை வந்து இப்போ விட போகிறோம். ரசமங்களுக்கு நல்லா கொதிக்க வலிக்கிட்டுது. ஆனால் இனி வந்து நாங்கள் மூடக்கூடாது. இப்படி பாருங்க, இப்படி தலை விளாண்டு கொதிக்குது. இந்த ஒரு கொதி ரெண்டு கொதியோடு நாங்கள் இறக்கலாம்.
ம்
கடைசியாக பார்த்தீங்கன்னா பெருங்காயம் கட்டி பெருங்காயம் ஒன்று போட போகிறோம். பெருங்காயம் வந்து அப்படியே கரைஞ்சிரும் கட்டி போட்டால்.
ம்
இனி நாங்கள் நல்ல வடிவாக இருக்கும் ஆற்றி போட்டு முதல் குடிச்சு பார்ப்போம்.
முதல் நீங்களே குடிச்சு பார்க்க போறீங்க. இங்கே பாருங்க, சிரட்டை உடையாள் இருக்குது.
உப்பெல்லாம் காணுமாண்டு.
ஆனால் ரசம் குடிக்கிறதுக்கு சிரட்டை தான் நல்ல வேணாம், சுடாது.
ஓ சுடாது உண்மையிலே. கொஞ்சம் விடுங்க பார்ப்போம். நாட்டுக்கோழி எலும்பு ரசம்.
அதை விட சுட சுட
ஓ ஆக இப்படி சுட சுட குடிக்க வேணால் பார்ப்போம். உப்பெல்லாம் காணுமான்னு பார்ப்போம்.
என்ன சுடுவதா புகை பறக்குது.
குடிக்காம வேணும் போல இருக்கு, ஆனால் பயமாக இருக்கு.
ஆவி பறக்குது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இப்போ கை வச்சு எலும்பெடுத்து கடிக்க இயலாது, சுடுது கொஞ்சம். இப்போ வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம் காணுமா உப்பெல்லாம் காணுமான்னு பார்த்து நாங்கள். ஆனால் கொஞ்சம் ஆற விட்டு குடிப்போமே என்ன.
ஓ ஆகாரம் விட்டா குடிக்கல, டேஸ்ட் இருக்காது.
ஆனால் ஆகாரம் விட்டும் குடிக்கக்கூடாது, ஒரு அளவான மெல்லிய சூட்டில் குடிக்கணும் இந்த ரசம். ஆனால் இப்போ வந்து சரியான இதாக இருக்குது.
அப்போ அப்படி இருக்கு ரசம்?
தரம் தரம் தரமாக தான் இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கும் இந்த மழை கால இதுக்கும்
உண்மையாக தான். இந்த சளி அதுகளுக்கெல்லாம் நல்லது தானே.
இப்படி ஒரு இந்த நாட்டுக்கோழி ரசம் எல்லாரும் வச்சு குடிக்கணும்.
ரசம் குடிக்க ஒரு ஆள் வருது.
தங்கச்சி வந்து கொண்டிருக்கிறார் ரசம் குடிக்கிறதுக்கு. நாங்கள் சிரட்டைக்குள்ளாம் கொடுப்போம், அதுதான் அளவு பார்த்து கொடுக்கலாம். பெரிய சட்டி வழியாக கொடுக்கல. அதான்.
இப்படி இருந்து குடிப்போம் எல்லாருமே என்ன.
ஓ ரசத்தை குடித்தா தான் கறி வைக்கலாம் என்ன.
சிரட்டையில் குடிக்கிற
ஓ
சிரட்டையில் குடித்தா தான் சுடாதப்பா,
தம்பி
ஒரு தனி ஒரு மகத்துவம் ஒரு
இப்படி இருப்பான் செய்யலாம்.
சுவை வரும் என்ன.
ஓ தான் தும்புக்களாக சொல்கிறோம் வந்து.
தும்பு கிளாஸ்.
சிலவில்லாமல் வாங்குறது உங்க கிளாஸ்
சிரட்டையில் கஞ்சியல் ரசம் அதெல்லாம் குடிக்கிறதுக்கு சிரட்டை கூழ் நல்லா இருக்கு.
ரசம் கூழ் எல்லாமே இந்த சிரட்டை பாவிக்கலாமோ.
நல்லா இருக்குண்டு. எல்லாருக்கும் விரும்பி வடிவம் எல்லாம் இதோட பறந்து போகணும்.
ம் இங்கே தான் இருங்க தம்பியை. தம்பிக்கு என்ன சிரட்டை இல்லையா?
அவர் சிரட்டையில் வடிவாக குடிச்சு கொள்ள மாட்டேன்.
தம்பி எப்படி இருக்குது ஐயா?
நல்லா இருக்குது.
உண்மையாக தான் பொய் சொல்கிறீங்களா?
குடிங்க குடிங்க, பிள்ளைங்க தான் தனிமை குடிங்க.
உண்மையாக பொய் சொல்கிறீங்களா?
உண்மையா.
ஆ சரி அம்மா குடிச்சு பாருங்க. நீங்கள் எல்லாம் குடிச்ச அப்புறம் தான் நான் குடிக்கணும்.
அரைக்குடியில் குடி.
இதை குடித்தா தானே அதை இறைச்சி கறி வைக்கலாம்.
பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது, 12 மணி ஆகுது.
நாங்கள் போயில்லை இன்றைக்கு.
அதுக்கு நாடு ராஜா வைக்கலாம்.
ஏனண்டா இதெல்லாம் விட்டுட்டு என்னட்டு போகிறது?
அதுதானே அதுதான்.
பஸ் போடா போகட்டும், நாங்கள் சாப்பாட்டை விட்டுட்டு போக மாட்டோம்.
நாளைக்கும் போகலாம்.
வச்சு நின்றது
இதை நாளைக்கு குடிக்கலாதே.
அதுதானே.
எனக்கு கொலை கட்டுது நின்றது.
என்னம்மா எலும்பை கொடுக்குறீங்க தம்பிக்கு?
அது போகணும்.
தம்பி என்னம்மா எலும்பு வேண்டாமா பிள்ளைக்கு?
நீ தான் தம்பி விரும்பு சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்க எலும்பு.
முன்னாடி சொன்னேன் பாட்டு பாட்டா காட்டி சாப்பிட போகிறது.
ம்
எப்படி இருக்கு சுஜி?
நல்ல சுவையாக இருக்கும்.
உரைக்குது எல்லாரும்.
உண்மையிலேயே அருமையாக இருக்குது. அந்த நல்ல ஒரு
வெயிலும் இல்லை, நல்ல கிளைமேட்.
நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
இங்கே.
நாங்கள் ரசம் எல்லாம் வச்சு குடிச்சிட்டோம். இனி இந்த மண் சட்டிக்குள்ளே தான் இறைச்சி கறி வைக்க போகிறோம். அடுப்பில் வைப்போம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுறோம். இந்த இறைச்சி கறிக்கு பாருங்க என்னென்ன பொருள் நாங்கள் எடுத்துருக்கிறோம்ண்டு. சின்ன வெங்காயம் நிறையவே வெட்டி எடுத்துருக்கிறோம். பச்சை மிளகாய், தக்காளி பழம் ஒன்று கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி கருவேப்பமில்லை, வெந்தயம் கூடுதலாக போடணும் நாட்டுக்கோழிக்கு. அதே மாதிரி ரம்ப, கடுகு, பெருஞ்சீரகம், இது வந்து இஞ்சி முள்ளியும் இடித்து வச்சிருக்கிறோம். தேசிக்காயும் எடுத்து வச்சிருக்குது. இவ்வளோ பொருளையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் இன்றைக்கு நல்ல ஒரு நாட்டுக்கோழி பிரட்டல் செய்ய போகிறோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ கடுகும் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ள போகிறோம். அதோட வெந்தயத்தையும் சேர்த்து போடுவோம். கடுகு எங்களுக்கு நல்லா வெடிச்சிட்டுது. நாங்கள் பார்த்திங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயை போட போகிறோம். அதோட கருவேப்பமிலையும் நாங்கள் போடுவோம். இப்படியே நல்ல வடிவாக இருக்கா பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு நல்லா வதங்கட்டுக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் அதோட ரம்பையிலே வந்து பிச்சு போடுவோம். வெட்டி போடுறத விட ரம்பையில பிச்சு போட்டால் தான் நல்ல வாசமாக இருக்கும். அப்படியே நல்லா இருக்கா பிரட்டி விட்டுட்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் போட்டுக்கொள்வோம் இதோட.
தக்காளி பழம் எங்களுக்கு வேகமாக வதங்கிடுமென்றபடியாக தான் நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகோட சேர்த்து போட இல்லை. எங்களுக்கு தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கிட்டுது. இந்த ரம்பையில் போட்ட அப்புறம் நல்ல ஒரு வாசமாக இருக்குது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கழுவி வெட்டி வச்சுருக்கிற இறைச்சியை வந்து நாங்கள் இதோட சேர்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நல்லா அப்படியே வடிவாக பிரட்டி விடுவோம்.
சட்டி நிறைய வந்துட்டு தானே?
அது அவியும் வேணும், அவிய குறையும். அதை விட இதுக்கு வந்து நாங்கள் தண்ணி விடும் எங்களுக்கு இறைச்சி. அப்படியே தேவைன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து விடலாம். இறைச்சி நல்லா அவிகிறதுக்கு எங்களுக்கு. இந்த தாளிப்பெல்லாம் ஒரே பக்கம் இருந்ததுன்னா கருகி போடும். அதுக்காக நல்ல வடிவாக பிரட்டி விடும். பார்த்திங்கன்னா நாங்கள் இறைச்சி கறிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். இதோட இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக மூடி விடுவோம். இறைச்சி எங்களுக்கு அவியட்டுக்கும் நல்லா. நாங்கள் இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வந்திருக்கு.
எவ்வளோ தண்ணி வந்துருக்கு?
நாங்கள் கொஞ்சமும் தண்ணி விட இல்லை பாருங்க. இப்படி தண்ணி இந்த தண்ணியிலேயே அப்படியே நல்லா அவியோ வேணும். இப்போ அவிய விட்டு நாங்கள் ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டுது. ஒரு கொஞ்சம் நேரம் அவியட்டும் எங்களுக்கு இறைச்சி. இந்த தண்ணியில் அவிஞ்சு தண்ணி வத்தும் எங்களுக்கு. அப்படியே அப்படியே பிரட்டி விட்டுட்டு நாங்கள் மூடி விடுவோம். இன்னும் அவியட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
நல்லா அவிஞ்சிட்டு தானே?
இறைச்சி அவிஞ்ச உடனே தெரியுது பாருங்க என்ன இங்கே எப்படி அவிஞ்சிருக்கு.
ம். கலர் மாறிட்டு.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம் இதுக்குள்ளே. இது ஒரு நல்ல ஒரு பிரட்டல் கறியாக தான் வைக்க போகிறோம். என்ன உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. சின்ன கரண்டி இருந்தபடியாக தான் நான் ஒரு 4-5 கரண்டி போடுறேன்.
ம்.
இப்படியே பிரட்டி விடுவோம்.
தூளை போட்டு நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விட்டுட்டோம். இப்படியே மூடி விடுவோம் கொஞ்ச நேரத்துக்கு. நாங்கள் தூள் போட்ட அப்புறம் ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிருக்குது. பார்ப்போம் நாங்கள் எப்படி இருக்குன்னு.
நல்லா கொதிச்சு பற்றி கொண்டு வருது.
கொதிச்சு வத்திட்டுதோ பிரட்டல் கறியாகவே வந்துட்டுது.
நல்ல வாசம் வருது.
நல்ல ஒரு பிரட்டல் கறியாக வந்துட்டுது. இதுக்கு வந்து நாங்கள் இந்த இறைச்சிக்கு கொஞ்சமும் பால் உடையில பாருங்க. நல்ல பிரட்டல் கறியாக அந்த இறைச்சி அமைஞ்ச தண்ணியிலேயே பிரட்டி வச்சிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளியை மிஞ்சியும் போட்டுக்கொள்ள போகிறோம். அதோடு பார்த்திங்கன்னா நாங்கள் இதுக்குள்ள கருவாப்பட்டை, ஏலம்,
இறைச்சி சரக்கு பேக்கெட் அதுக்குள்ளே நிறைய வரும்.
ஓ ஓ அது எல்லாமே சேர்த்து இடித்து வச்சிருக்கிறோம்.
அந்த ஜாதிக்காய் அது இதுண்டு ஏதோ ஒரு அந்த காயல் எல்லாம் வரும்.
இதுக்கு சாதிக்காய்
எல்லாம் முடிச்சு வச்சுக்கிறோம்.
நல்ல பவுடர் அடித்து வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து கொள்ளுவோம். இது வந்து வாசனைக்காக தான் போடுறது. என்ன அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடும்.
ம்,
இது பிரட்டி விட்டு எங்களுக்கு ஒரு நிமிஷம் மூடி விட்டாலே காணும்.
வாசம் அப்படியே அடிக்குது. இந்த இது போட்டு பிரட்டைக்குள்ளே வித்தியாசமான வாசம் வருது உடனே.
அடிக்குது காற்று அது உங்களுக்கு கூடுதலாக வருமே சொல்லுங்க. காற்று வர்றதுக்கு நல்ல வாசம் வரும் உங்களுக்கு தான்.
காற்று வளத்துக்கு
எப்படி நாட்டுக்கோழி பிரட்டல்.
உண்மையிலேயே தான் பார்க்கவே சாப்பிடணும் போல கிடக்கும்.
நாங்கள் இப்படியே இருக்கா மூடி விட்டு ஒரு நிமிஷத்தால் வந்து இறக்கி போட்டு ஆற வச்சு தேசி புளி சேர்த்துக்கொள்ளுவோம். இறைச்சி சரக்கெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிட்டுது. நாங்கள் திறந்து பார்ப்போம். அப்படி கூடைக்கு நீங்கள் சொன்னீங்க சட்டி காணாதுன்னு, இப்போ எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா?
ம், அதுதானே.
பிரட்டல் கறி தானே. பால் மட்டும் நீங்கள் குழம்பா வச்சுக்கொள்கிறேன்னா வச்சுக்கொள்ளலாம். நாங்கள் ரெண்டே பிரட்டல் கறி தான் வச்சுருக்கிறோம். வேணாம் இனி இறக்குவோம்.
ம்,
இறக்கி ஆற வச்சுட்டு தேசி புளி சேர்ப்போம். எங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு நல்லா ஆறிட்டுது. கடைசியாக நாங்கள் தேசிக்காய் புளி சேர்க்க போகிறோம். நல்ல வடிவாக எல்லா இடமும் பிரடத்தக்கனியாக பிரட்டி விடுவோம். கிராமத்து முறைப்படி நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இனி நாங்கள் சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம் என்ன.
நாங்கள் சமைச்சு முடிய மழையும் வந்துட்டு தோட்டத்துக்கே சாப்பிடலாம் போயிட்டுது. அப்போ நாங்கள் வீட்டுக்கு வச்சிருந்து சாப்பிட போகிறோம். பச்சரிசி சோறு தான் சமைச்சிருக்கு.
இறைச்சி கறிக்கு பச்சை அரிசி சோறு தான் சரி.
அதோட முட்டையை வச்சிருக்கிறோம் நாங்கள். கத்திரிக்காய் பால் கறி. அடுத்தது நாட்டுக்கோழி பிரட்டை.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ, இப்போ நாங்கள் சமைச்செல்லாம் கொண்டு வந்துட்டோம். என்ன என்ன கவலை என்றால் தோட்டத்துக்கு இருந்து சாப்பிட இல்லாமல் போச்சு.
ம். அதான் ஒன்றும் செய்யலாம்.
அதுக்கு ஒன்றும் செய்யலை, மழையும் போகணும் எங்களுக்கு.
ம்.
அப்போ நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ.
மழையும் வேணும், வெயிலும் வேணும்.
ம்.
ம். அதோட வந்து நாங்கள் ரசத்தை வந்து முதலே குடிச்சிட்டோம். என்ன சில பேர் வந்து சோறோடையும் சேர்த்து சாப்பிடுவோம்.
அதான் சேர்த்து சாப்பிடுவேணுமோ.
சோத்துலேயே இப்படி சாப்பிடணும். புளிக்கு பதிலாக ரசம் வச்சு சாப்பிடுவோம்.
ம்.
நல்ல ஒரு சுவையாக இருக்கு. ஏன்னா நாட்டுக்கோழி பிரட்டல்
நாட்டுக்கோழியெல்லாம் சொல்ல ஓடும்.
இதுவும் நல்லா தான் இருக்கு. வழி நம்ம மழை பெய்து கொண்டு இருக்கு.
ம்.
ஏன்னா ஆள் பெரும்பாலும் இந்த உரைப்பு சாப்பிட்றது குறைவு.
ம்.
ஆனால் இது சாப்பிட்றேன் ரெண்டைக்கு.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு சாப்பாடு. நீங்களும் இப்படி சந்தர்ப்பங்கள் அமையக்குள்ளே வந்து கட்டாயம் சமைச்சு சாப்பிடுங்க. கூடுதலாக வந்து என்ன சொல்கிறது, இயற்கையான உணவுகளை சமைச்சு சாப்பிடுங்க. என்ன அதுதான் வந்து நாங்கள் கூடுதலாக உங்களுக்கு சொல்லிக் கொள்வது.
ம். அதான் அதான்.
இயற்கையான உணவுகளை சமைச்சு சாப்பிட்டா தான் இந்த காலத்தில் வந்து நோய் நொடி இல்லாமல் வாழலாம்.
இல்லாமல் வாழலாம்.
அம்மா எப்படி இருக்குது சாப்பாடு?
அதான் சொன்னேன், மழை கூட இருக்குது, பச்சை கறியும் பச்சரி சோறும் அப்படி.
நல்லா இருக்குண்ணா.
ம்.
உண்மையிலேயே தான் வெளியால் இப்போ மழை பெய்து கொண்டு தான் இருக்குது, விட இல்லை. உண்மையிலேயே வந்து மழை சத்தத்தை கேட்டுக்கொண்டு சாப்பிட நல்லா இருக்குது.
நல்லா தான் இருக்கு.
அருமையான ஒரு சாப்பாடு. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம். என்ன, நன்றி, வணக்கம்.
ம்.